இப்பொழுது நாம் யமங்களின் வகைகள் தெரிந்து கொள்ளலாம். இதில் 5 முக்கியமான அம்சங்கள் உள்ளன. முதலில் அஹிம்சை, இரண்டாவதாக சத்தியம், மூன்றாவது அஸ்தேயா, நான்காவதாக பிரம்மச்சரியம், கடைசியாக அபரிக்கிரக. முதலில் நாம் அஹிம்சையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக அஹிம்சை என்றால் ஹிம்சை செய்யாமல் இருப்பது என்று யார் வேணாலும் சொல்வார்கள். இம்சை பல விதங்களில் இருக்கிறது. முக்கியமாக 2 விதம் உள்ளது. முதலில் உடல் அளவில் இம்சை, இரண்டாவது மனதளவில் ஹிம்சை. உடல் அளவில் இம்சை என்றால் யாரையாவது அடிப்பது, பொருள்களை வீசி எறிவது போல. முதலில் இந்த உடல் அளவில் இம்சை செய்வதை நிறுத்த வேண்டும். உடல் அளவில் இம்சை செய்வது 10% ஆனால் மனதளவில் இம்சை செய்வது 90% ஆகும். நிறைய மக்கள் அஹிம்சை என்றால் நான்வெஜ் சாப்பிடாமல் இருப்பது மட்டுமே என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பதஞ்சலி மகர்ஷிகள் வைர தியாகமே உண்மையான அஹிம்சை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வைரத்துவம் மனிதர்களுக்கு எதுக்கு உண்டாகிறது? நீங்கள் ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அந்த வேலை நல்ல செயலாகவே இருக்கும். ஆனால் யாரோ ஒருத்தர் அதை செய்ய விடாமல் தடுக்கிறார் என்றால் உங்களுக்கு முதலில் ஏமாற்றம் உண்டாகும். அதற்கு பிறகு அந்த ஒருவர் மீது வருத்தம் ஏற்படும். வருத்தம் உண்டான கொஞ்ச நேரத்திலேயே கோபம் கூட உண்டாகும். கோபம் துக்கமாக மாறும். பிறகு துக்கம் பகையாக மாறும். பகை பலமானால் வைரத்துவம் ஆகும். நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக புரியும். அந்த ஒருவரை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் உங்கள் உள் மனதில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அப்பொழுது உங்கள் உடலில் இருந்து சில விஷ பொருள்கள் வெளிப்படும். அதனால் எனர்ஜி பிளாக்ஸ் ஏற்படும். சில நாட்களில் அந்த எனர்ஜி பிளாக்ஸ் உருவான இடத்திலிருந்து ஏதாவது நோய்கள் நிதானமாக வெளிப்படும். பார்த்தீங்களா? மன அழுத்தம் உடல் நோய் வரை கொண்டு வந்து விட்டது. வைரத்துவம் மனதை பலகீனமாக ஆக்கும். யார் மேலாவது உங்களுக்கு வெறுப்பு இருந்தால் தியானத்தில் உட்காரும் பொழுது உங்களை விரும்பியவர்களை விட யார் மீது உங்களுக்கு பகை இருக்கிறதோ அவரே முதல் ஞாபகத்திற்கு வருவார்.
Sushumna Kriya Yoga செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இந்த வைர தியாகத்தையும் பிராக்டிஸ் செய்ய வேண்டும். ஜீசஸ் பைபிளில் ஒரு வரி சொல்லியிருக்கிறார். What goes into the mouth is not that much important, but what comes out of the mouth is very very important. உங்கள் பேச்சிலிருந்து வரும் வார்த்தைகள் மீது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவர் கோபத்தில் இருக்கும் பொழுது அவர் பேசும் வார்த்தைகள் மேலே அவர்களுக்கு கண்ட்ரோல் இருக்காது. சில நேரங்களில் அவர்கள் பேசும் பேச்சு மற்றவர்களுக்கு நிறைய மனக்கசப்பை உண்டாக்கும். சொன்ன சில வார்த்தைகளை உயிர் உள்ளவரை கூட மறக்க மாட்டார்கள். அதனாலே பேச்சினால் கூட இன்னொருவரை இம்சை செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தைகளாலேயே நிறைய பேர் கெட்ட கர்மத்தை சேர்த்து கொள்கிறார்கள். இதற்காகவே பதஞ்சலி மகர்ஷி அவர்கள் யம நியமங்களில் அஹிம்சையை முதல் இடத்தில் வைத்துள்ளார். மங்களம், நித்திய சுபமங்களம்.